எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த 3 நாள் தீபத்தில் ஒரு நாளாவது இந்த தீபம் ஏற்றுங்கள். இந்த வருடம் முழுவதும் பணவரவு இருக்கும், கடனே வராது, கடன் அடையும், 16 செல்வங்களும் ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த 3 நாட்கள், இன்னைக்கு நான் கார்த்திகை தீபம், அப்புறம் நாளைக்கு நாட்டு கார்த்திகை, அடுத்த நாள் அந்த இதில் கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. 3 நாளுக்கு அந்த கார்த்திகையை கொண்டாடுவோம் நம்ம. சரி, இந்த கார்த்திகை 3 நாள் கொண்டாடும் பொழுது ஒரு நாளாவது இந்த விளக்கை நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த பொருளை போட்டு இந்த மாதிரி விளக்கேற்றுனீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் ஒரு விஷயம் இப்போ நினைக்கிறீங்க, அந்த வீடு பாதியிலே நிற்கிது, இந்த வீட்டை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைன்னா அந்த கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும், குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு நிறைவேறாத ஒரு ஆசை நம்மளால் இந்த நிவர்த்தி பண்ண முடியணும். ரெண்டாவது அடுத்தபட்சம் என்னென்னா, பண வரவு நன்றாக இருக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும். எனக்கு ஏன் இந்த நிலைமை, நான் ஏன் இந்த அளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னை ஏன் இந்த அளவுக்கு சோதனை கொடுக்குற முருகா முருகா அப்படின்னு முருகனை வேண்டி இந்த தீபத்தை இன்றைக்கே நீங்கள் ஏற்றினாலும் ஓகே தான், இல்லைன்னா இரவு நாளைக்கு ஏற்றினாலும் ஓகே தான், நாளன்னைக்கு கூட ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் பூஜை அறையில் நான் சொல்கிற மாதிரி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கனாலும் நிச்சயமாக சொல்கிறேங்க, என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே 100% நிறைவேறும். இப்போ தீபத்துக்காக இன்னைக்கு அண்ணாமலையார் தீபம். அண்ணாமலையார்னு ஒரு தரம் நீங்கள் சொன்னாலே 108 தரம் ஓம் நம சிவாயா சொன்னதுக்கு அர்த்தமா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு அரோகரான்னு விண்ணை பிளக்கும் இன்னைக்கு அந்த சத்தம். அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றின பிற்பாடு அந்த பார்த்துட்டு 6 மணிக்கு நம்ம வீட்லேயும் தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 21 விளக்குக்கு மேலே ஏற்றுங்க, 27 விளக்குக்கு மேலே ஏற்றுங்க, 51 விளக்கு ஏற்றுங்க, 101 விளக்கு ஏற்றுங்க, நம்ம இஷ்டம்தான். இப்போ கோவிலுக்கு போய் 2 விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க, அதை விட இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் நம்ம வீட்டுக்கு. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, ஒரு சில விஷயங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது நம்ம என்னுடைய குறைகளை தீர்த்து வைன்னு தான் நம்ம போகிறோம். ஆனால் நம்மளுடைய அந்த உடைய நாமாவை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாலே 100% பலன்க. எந்த கோவிலுக்கு போகிறோமோ அந்த அவருடைய நாமாவை நீங்கள் 108 தரம் இல்லை, அதை நம்ம சொல்லி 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 1008 முறை சொல்லிவிடுவோம். இப்போ நான் உங்களுக்கு மண்ணகல் விளக்கு தான் ஏற்பாடு பண்ணி காமிச்சிருக்கிறேன், ஓகேங்களா? மண்ணகல் விளக்கில் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய் தீபம் ஒன்றே ஒன்று, இது ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய உங்களுக்கு ஒரு மாறுதலை உங்கள் குடும்பத்தில் ஏற்படுத்தும். இதை நீங்கள் செய்யும்போது இது கூட இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது நீங்கள் ஒரு வேண்டுதல் வைங்களேன், எந்த வேண்டுதலாக வேணாலும் இருக்கட்டும். உங்களுக்கு பணம் கிடைக்கணும், கடன் அடையணும், என்ன மாதிரி வேண்டுதல் வேணாலும் இருக்கட்டும். கடன் அடையணும், எனக்கு பணம் பெருகணும், இதுதான் என்னுடைய விஷயம். நோய் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். இது எல்லாமே இந்த ஆதிரா பாப்பா கூட வந்து நான் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஒரே வம்பு என்கிட்ட. இன்றைக்கி வந்து அவங்க தான் இன்றைக்கி வீடியோவை பிடிச்சிட்டு அந்த விளக்கெல்லாம் நான் பண்ணுவேன்றாங்க. அடுத்தது அதில் என்ன போட்டிருக்கேன்னா டைமண்டு கற்கண்டு. இந்த நெய் கூட அந்த டைமண்டு கற்கண்டு சேரும் பொழுது, அதான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 48 நாள் ஒரு மண்டலத்துக்கு இந்த நெய் தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சு பாருங்களேன். ஒரு தீபம் போதும், 2 தீபம் ஏற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு நெய் தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, அந்த இடத்துல இருக்கிற அந்த தரித்திர நிலமை, அந்த ஒரு மாதிரி ஒரு வறட்சியான நிலமை, பணவரவு கம்மியாக இருக்கிறது, பணத்துக்கு தான் பஞ்சம், இது எல்லாமே ஒழியப்படும், இது எல்லாமே தீரும். அதுலேயும் நான் இன்றைக்கி கார்த்திகை மாதம் இன்றைக்கி நான் ஆரம்பிக்கிறேன், இன்னையிலேருந்து ஆரம்பிச்சுக்கோங்க, கேலண்டரில் குறிச்சிக்கோங்க. நடுவில் அந்த 3 நாள் மாதவிடாய் சமயத்தில் 3 நாள் விட்டுருங்க. இது மகாலட்சுமி படத்துக்கிட்டேயும் ஏற்றலாம், நம்மளுடைய பூஜை அறையிலையும் ஏற்றலாம். இதில் நம்ம இந்த நெய்யோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் சிகப்பு திரி போட்டிருக்கேன். உங்களுக்கு சிகப்பு திரி கிடைக்கலனா கவலைப்படாதீங்க, அதனால் ஒன்றும் இல்லை, பஞ்சு திரியே போட்டு ஏற்றுங்க. ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம் ஆட் பண்ணணும், இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அதனால் உங்ககிட்ட நான் அதை காட்ட முடியல. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தாமரைத்தண்டு திரி இருக்கு இல்லைங்களா, ஏன்னா அந்த நெய் தீபத்து கூட அந்த தாமரைத்தண்டு திரியும் அந்த டைமண்டு கற்கண்டும் அது கூட ஒரு துளி பச்சை கற்பூரமும் இதில் போட்டு இன்றைக்கி நீங்கள் ஏற்றுங்க. இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 48 நாள். இதுக்கு வந்து நான் அந்த 48 நாள் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, நெய்வேத்தியம் மாதிரி உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியும், டைமண்டு கற்கண்டு வைங்குங்க. அடுத்தது இந்த மாதிரி காஞ்ச திராட்சை வைங்க. இந்த காய்ந்த திராட்சையை ரொம்ப ரொம்ப அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது. அதனால தான் நம்மளுடைய எந்த நம்ம நெய்வேத்தியம் பண்ணாலும் அதில் காஞ்ச திராட்சை, பாயாசம் பண்ணாலும் சக்கரை பொங்கல் பண்ணாலும் எது பண்ணாலும் நமக்கு அந்த காய்ந்த திராட்சையை அதில் நம்ம போட்டு செய்கிறோம். இப்போ இந்த காய்ந்த திராட்சையை வச்சுட்டு இந்த மாதிரி தீபத்தை கிழக்கு பார்த்து ஏற்றி வைங்க. மகாலட்சுமி கிட்ட வேண்டிக்கோங்க. இன்னிலேருந்து 48 நாள், அந்த 3 நாட்கள் நடுவில் வர மாதவிடாய் சமயத்தில் விட்டுட்டு அதுலேருந்து திருப்பியும் கணக்கு வச்சிங்கன்னா அதே 48 நாள் நீங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிருங்களேன். ஒரு ட்ராப் நெய் விடுங்க, இவ்வளோ அளவு கூட நெய் விடணும்னு கூட அவசியம் இல்லை, சின்ன விளக்கு கூட வாங்கிக்கோங்க. ஆனால் நம்ம வீட்டில் நெய் தீபம் எரிய வேண்டும். அந்த நெய் தீபம் எங்கெல்லாம் எரியுதோ அங்கெல்லாம் ஐஸ்வர்யம் பெருகும், மகாலட்சுமியோட முழு அம்சமும் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும்னு நினச்சேன்.
அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க, நல்லதே நடக்கும். அந்த வறட்சி இருக்காது, 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். நீங்கள் அதே மாதிரி எந்த வேண்டுதல் வச்சு இதை செஞ்சாலும் ஓகே தான். நீங்கள் பணத்துக்காக செய்யலாம், நோய்க்காக செய்யலாம், இல்லைன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு செய்யலாம், வீட்டில் சண்டை வரக்கூடாதுன்னு செய்யலாம், இல்லை பிள்ளைங்க படிப்புக்காக செய்யலாம். இந்த திராட்சை இது வந்து நீங்கள் நெய்வேத்தியம் திராட்சை தான் வைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த 48 நாள் முடிகிற அன்னைக்கு 48வது நாள் ஒரு பால் பாயாசம் வச்சோ இல்லை ஒரு பருப்பு பாயாசம் செஞ்சோ பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. நிச்சயமாக அந்த 48 நாள் ஏற்றுறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல விமோசனம், உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு தெரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். பணத்துக்காக தான் நான் இதை செய்கிறேன்றவங்க கண்டிப்பாக உங்களுக்கு 100% நல்லதே நடக்கும். இதை நீங்கள் செஞ்சு நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு தான் இந்த பதிவை நான் போடுறேன், இந்த வீடியோவை நான் போடணும். ஏன்னா இது தெரியாத பேர் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சாதாரணமாக நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றுவோம். இப்போ நிறைய பிள்ளைங்க சின்ன சின்ன மெழுகுவர்த்தி வாங்கி ஏற்றுறீங்க இல்லைங்களா, அதில் நான் தவறு சொல்ல மாட்டேன். கொஞ்சோண்டு அதில் நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் என்ன எந்த தவறும் கிடையாது. நீங்கள் அந்த மெழுகு நல்லா எரியுதுமா, நான் காம்பவுண்டு செவுத்து மேலே வைக்கும் போது அழகாக இருக்குதுமா எங்கள் வீடுன்னு நினைக்கிறீங்கன்னா ஏற்றுங்க, அதனால் எந்த தவறும் கிடையாது. எல்லாமே நம்ம தெய்வங்கள் தான். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கூட அகல் விளக்கு உள்ளே வச்சு அதை ஏற்றுங்க, நல்லது தான். ஏன்னா நல்லெண்ணெய் விளக்கு சில நேரம் ரொம்ப காற்றடிக்கும் போது அணையிற மாதிரி இருக்கும். அதனால் சொல்ல வரேன், நீங்கள் ஏற்றலாம், அதனால் எந்த தவறும் வந்துடாது. நீங்கள் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு நிலைவாசப்படியிலையாவது இந்த விளக்கு நம்மளால் முடிஞ்சது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சிகப்பு திரி எதுக்கு போடுறோன்னா லக்ஷ்மியை நல்லா ஈர்க்கும், பணத்தை நல்லா வசியம் பண்ணும். அதுக்காக தான் இந்த சிகப்பு திரி போடுறது. அது உங்களுக்கு கிடைக்கலன்னா நோ ப்ராப்ளம். நான் சொன்ன மாதிரி அந்த தாமரைத்தண்டு திரி, இந்த சிகப்பு திரி, அது கூட ஒரு டைமண்டு கற்கண்டு, அது கூட இந்த மாதிரி காஞ்ச திராட்சை, இதெல்லாம் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த இடத்துல ஐஸ்வர்யமாக இருக்கும். மலர் கண்டிப்பாக வைக்கணும். நான் ரோஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். மலர் வச்சு ஆரம்பிங்க, மலர் வச்சு முடிங்க. பூவு இருக்கணும்னு வேண்டி நல்லா செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.